ஜெபங்கள் நிறைந்த வாழ்த்துக்களையும் ஜெபத்தையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுடைய வாழ்வு செழுமையாக, வளமையாக, இறையருள் நிறைந்த வாழ்வாக அமைய வாழ்த்துகிறோம். அதற்காக ஜெபிக்கின்றோம்.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட வெள்ளிக்கிழமையை கிறிஸ்தவ மக்கள் புனித வெள்ளியாக கடைபிடிக்கின்றனர். அந்த வகையில் இன்றைய புனித வெள்ளியை முன்னிட்டு கோவையில் உள்ள தேவாலயங்களில் குழுவாக பிரார்த்தனைகள் மற்றும் சிலுவை பாதை அமைக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள பழமையான புனித மைல்கல் தேவாலயத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். கோவை மறை மாவட்ட ஆயர் ராக்குவின் இயேசுவின் துன்பங்கள் மற்றும் போதனைகள் குறித்தும் எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சிலுவை பாதை அமைக்கப்பட்டு இயேசுவின் கடைசி நாட்களில் 14 நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து கிறிஸ்தவர்கள் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்தனர். சிலுவையை கைகளில் தூக்கி நடைப்பயணமாக சென்ற கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் நின்று ஜெபம் செய்தனர்.
இன்றைய நாளில் உங்களை தொலைக்காட்சி மூலமாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது போல இன்று பெரிய வெள்ளி, புனித வெள்ளி. ஏனென்றால் இயேசு ஆண்டவர் மக்களுடைய நலனுக்காக, வாழ்வுக்காக தன் உயிரை மாய்த்தார். சிலுவையில் அவர் இறந்தார். அவர் உலகில் வருகின்ற பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள், பணி புரிவதற்கல்ல, பணியை உங்களுக்கு கொடுத்து தொண்டு ஆற்றி அதன் மூலமாக உங்களுக்கு வளமையடைய நான் முன் வந்திருக்கின்றேன். அதற்காக என்னுடைய உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். அவர் பொது வாழ்வின் போது பல போதனைகளை கொடுத்தார். அதில் சிறப்பு வாய்ந்த போதனை மன்னிப்பு. ஒருவன் ஒரு கன்னத்தை அடைந்தால் மறு கன்னத்தை காட்டி அவரை அன்பு செய் என்று சொன்னார். இதை இயேசு ஆண்டவர் சிலுவையிலே செய்து காட்டினார். சிலுவையில் அவருக்கு துன்பம் கொடுத்தவர்கள், அவரை சிலுவையில் அறைந்தவர்களும் மனதார மன்னித்தார். மன்னித்து இறைவனிடம் அவர்களுக்காக ஜெபித்தார். அந்த வகையான பண்பு நம் எல்லோருக்கும் தேவை. மன்னிக்கின்ற அந்த புனித பண்பு நம்மிடத்தில் இருந்தால் நாம் எல்லோரும் சகோதரர்களாக சகோதரர்களாக மாறுவோம். நம்மிடத்தில் இந்த வெறுப்பு, பகைமை ஏராளமாக இருப்பதால் தான் ஒருவர் மற்றவரை ஒரு ஓநாயாக, பகைவனாக பார்க்கின்றோம். இன்றைய நாளில் இயேசு கற்றுக் கொடுத்த அந்த மன்னிப்பை நம் வாழ்வில் கடைபிடிப்போம். ஒருவர் மற்றவரை மன்னித்து அன்பு செய்வோம். அன்பு என்பது என்ன? விட்டு கொடுத்தல். விட்டு கொடுப்பதால் நாம் கெட்டுப்போவதில்லை. எனவே விட்டு கொடுத்து ஒருவரை மன்னித்து அன்பு நிறைந்த மக்களாக, குடிமக்களாக, சகோதர சகோதரிகளாக வாழ நாம் முயற்சிப்போம். அதுதான் இறைவன் பெறுகின்ற வாழ்வு. அதைத்தான் இறைவன் என்று எங்களுக்கும் நமக்கும் போதிக்கின்றார். அனைவருக்கும் ஈஸ்டர் பெருவிழா வாழ்த்துக்கள். நாங்கள் கிறிஸ்தவர்கள் ஒரே குடும்பமாக இருந்து சிலுவை பாதை, சிலுவை பாதை என்றால் இயேசு பட்ட பாடுகள், துன்பங்கள், சிலுவைகளை சுமந்து செல்கின்ற பாதையை நாம் நினைவுகூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவ்வாறு ஜெபிக்கின்ற பொழுது ஒருவர் மற்றவருக்காக ஜெபிக்கின்றோம், பகைவர்களை மன்னிக்கின்றோம், அன்பு செய்ய கடமைப்பட்டு அழைக்கின்றோம் என்பதை இன்றைய வழிபாடு எங்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றது.